நபியல் நாயம் சல்லா அலி சொல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் பாத்திமா ரதையல்லாக அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து ஒரு அருமையான துவா அவர்கள் சொல்லுகிறார்கள் மகளே ஃபாத்திமாவே காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை நீ தொடர்ந்து ஓதிக்கொண்டு வா என்று சொன்னார்கள் என்ன துவா என்றால் யா ஹையு யா கையூம் அஸ்தீஸ் அல்லாஹும் அஸ்லிஹ்லி ஷனி குல்லா ും അാഹുടിയാൽ ഉയരോട് നിലയു உயிரோடு இருப்பவனே நிலையாக இருப்பவனே உன்னுடைய கருணையை கொண்டு உன்னிடம் நான் உதவி தேடுகிறேன் அது ஒரு கெஞ்சுகிற ஒரு தன்மை இது அல்லாஹ்விடத்தில் உருக்கமாக மன்றாடுகிற ஒரு ஒரு ஸ்டைல் பி ரஹ்மதி உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னிடம் உதவி தேடுகிறேன் எதுக்கு உதவி தேடுகிறேன் என்னுடைய எல்லா காரியங்களிலும் உன்னிடம் உதவி தேடுகிறேன் உல் கலிம் என்கிற சொற் சுருக்கமும் பொருச்சரிவும் நிறைந்த ஒரு என்னுடைய எல்லா விஷயங்களிலும் கொண்டு உன்னிடம் உதவி உதவி இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் என்னால் செய்ய முடியாது நிறைவேற்ற முடியாது எனவே என்னுடைய தொழிலிலே உன்னுடைய உதவி எதிர்பார்க்கிறேன் என்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே உன்னுடைய உதவி எதிர்பார்க்கிறேன் என்னுடைய குழந்தைகளை வளர்ப்பதிலே உன்னுடைய உதவியை எதிர்பார்க்கிறேன் என்னுடைய വിവസായത്തിലേക്ക് തൊഴിലെ എതിർ പാർക്കുകയും അല്ലാതെ ஒரு செகண்ட் கூட என்னை உதவி இல்லாமல் விட்டு விடாதே சுபகானந்தா தக்கில் நீ இல நவ்சி டைம் ஒரு செகண்ட் கூட உன்னுடைய உதவி இல்லாமல் என்னை நீ விட்டு விடாதே உன்னுடைய உதவி எனக்கு தேவை ஒரு ஒரு பொருளை தூக்குவதாக இருந்தால் கூட ஒரு ஷாப்பிங் பேக்ல உள்ள ஒரு பொருளை தூக்குவதாக இருந்தால் கூட உதவி எனக்கு தேவை நான் ஸ்டார்ட் அடிப்பதோ அல்லது கிக்கர்ல ஸ்டார்ட் அடிப்பதோ உன்னுடைய நான் என்னிடத்தில் காணப்படக்கூடிய பலவீனங்கள் இயலாமைகளை காரணமாக வைத்து யா அல்லா நீ என்னை கைவிட்டு விடாதே உன்னுடைய உதவியை நான் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன் ஒரு அற்புதமானது ஆவா இல்லையா இது எப்போ உதுறது ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் உதச் சொன்னார்கள் எத்தனை பேர் ப்ராக்டிஸ் பண்றோம் சிம்பிள் துவா பெரிய நீண்ட நான் நீண்ட துவாக்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவமில்லை உங்களுக்கு பரிட்சயமில்லாத ஒரு புதிய துவாவை சொல்லவும் இல்லை இந்த வார்த்தைகள் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட வார்த்தைகள் ஆனால் எத்தனை பேர் நடைமுறைப்படுத்துகிறோம் என்பதுதான் நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான கேள்வியாகும் யா ஹையும் யா கையும் பிரஹமதிக் அஸ்தரீஃப் அல்லாஹ்ம அஸ்லி அலி ஷா நீக்குள்ள வலா த கில் நீ இலா நஃப் சிதர்ஃபத் அய் காலையில் இருந்து சொன்னால் ஃபஜிரிலிருந்து சூரியன் உதிக்கிற வரைக்கும் உள்ள டைமில் எப்போது ஓதுக்கொண்டால் ஓகே மாலை என்று சொன்னால் அசர தொழுவதிலிருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் உள்ள டைம்ல எப்போது ஓதுக்கொண்டாலும் சரி அப்ப இந்த துவாவையும் பாடமாக்கி நாம் ஓதுவது உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோசனம் அளிக்கக்கூடியது என்பதை நாம் புரிந்து வேண்டும் இப்படியான ஏராளமான நபி நபிசுலாஹு அலஹி வசல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் அவ்வாறான துஆாக்களை அறைந்து நம்முடைய வாழ்க்கையில் அவற்றை நடைமுறைப்படுத்த நாம் முயற்சிய வேண்டும் எல்லாம் அதற்கு நம் எல்லோருக்கும் செய்வானாக